AST முதன்மைச் செய்திகள். முஹிடின் யாசின் மீதான விசாரணை குறித்து யாரும் கேள்வி கேட்க வேண்டாம், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் எச்சரிக்கை. முன்னாள் பிரதமரும் தேசிய கூட்டணியின் தலைவருமான தான்ஸ்ரீ முஹிடின் யாசினுக்கு எதிரான தேச நிந்தனை சட்டத்தின் கீழ் நடக்கும் விசாரணை குறித்து யாரும் கேள்வி கேட்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சி உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim நினைவூட்டினார். முஹிடினின் விசாரணை தொடர்பாக கருத்துரைக்கும் நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார் அவர். மேலும் தங்களின் சுய அரசியல் நலன்களுக்காக இதை ஒரு பிரச்சனையாக மாற்றக்கூடாது என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். விதிகளை மீறினால் அதற்கான தண்டனையை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் திட்டவட்டமாக கூறினார். இதற்கிடையில் முகிடின் மீதான பகாங் அரண்மனை புகார் மேற்கொண்டதால் இந்த வழக்கு விசாரணையில் தாம் தலையிடவில்லை என்றும் டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் சமய சடங்குகளா? ராஜா போமோவிடம் விசாரணை. தலைநகர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வு நடந்த இடத்தில் சமய சடங்குகள் நடத்தப்போவதாக கூறிய ராஜா போமோவுக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட உள்ளது. ராஜா போமோவுக்கு கூட்டரசு பிரதேச முப்தி அலுவலகம் விசாரணைக்கு அழைப்பு விடுத்துள்ளது என்று கூறப்படுகிறது. பிரதமர் துறையின் மத விவகாரங்களுக்கான அமைச்சர் முகமது நாய் முக்தார் இதனை கூறினார். ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நிகழ்ந்த நில அமிழ்வு சம்பவத்தில் இந்திய பிரஜை விஜயலட்சுமி புதையுண்டார். இந்நிலையில் சம்பவ இடத்தில் ராஜா போமோ என்றழைக்கப்படும் இப்ராஹிம் மாட்ஜின் என்பவர் சமய சடங்குகளை நடத்தப்போவதாக நேற்று அறிவித்தார். இவரின் இந்த நடவடிக்கைகள் சமூகத்தின் மத்தியில் தவறான புரிதலையும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் கூறினார். மஸ்ஜித் india பாதுகாப்பு இல்லாத பேரிடர் பகுதியாக அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை, police படை தலைவர் அறிவிப்பு. தலைநகர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவை பாதுகாப்பு இல்லாத இடம் அல்லது பேரிடர் பகுதியாக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தேசிய police படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் கூறினார். ஜாலான் மஸ்ஜித் india பகுதியில் அடுத்தடுத்து நில அமிழ்வு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. இதனால் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவிலிருந்து ஜாலான் ராஜா லாவ் வரையிலான 1.4 கிலோமீட்டர் சாலை மூடப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் புதிய பாதிப்புகளை கண்டறியப்பட்டதை தொடர்ந்து சாலையை மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சாலை மட்டுமே மூடப்பட்டுள்ளது. மற்ற பகுதிகளுக்கும் அவ்வாறு செய்ய உத்தரவு பிறப்பிக்கவில்லை. வணிகம் நிறுத்தப்படவில்லை. பரிவர்த்தனைகள் வழக்கம் போல் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த பகுதியில் பாதுகாப்பு பணிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவை பாதுகாப்பு இல்லாத இடம் அல்லது பேரிடர் பகுதியாக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரியை மீண்டும் அரசு செயல்படுத்த உள்ளதா? புளூம்பெர்க்கின் செய்திக்கு ஃபஹ்மி மறுப்பு.
ஜிஎஸ்டி எனப்படும் பொருள் சேவை வரியை அரசாங்கம் மீண்டும் செயல்படுத்துவது குறித்து அமைச்சரவை விவாதித்து வருவதாக ஆதாரங்களை மேற்கோள் காட்டி புளூம்பெர்க்கின் அறிக்கையை அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபாமி ஃபாட்சில் மறுத்துள்ளார். பொருள் சேவை வரியை மீண்டும் செயல்படுத்துவது குறித்து அமைச்சரவையில் விவாதங்கள் எதுவும் நடக்கவில்லை என்பதையும் ஃபாமி உறுதிப்படுத்தினார். முன்னதாக புளூம்பெர்க் செய்தி நிறுவனம் Malaysia தனது பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு ரோன் 95 பெட்ரோலுக்கான மானியங்களை குறைப்பதற்கு பதிலாக ஜிஎஸ்டி வரியை மீண்டும் கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் najib ரசாக் ஆட்சியில் 6 விழுக்காடு ஜிஎஸ்டி வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு பக்காத்தான் ஹராப்பான் அரசாங்கத்தால் இந்த ஜிஎஸ்டி வரி நீக்கப்பட்டது. புதிய மேம்பாட்டு திட்டங்களுக்கான அனுமதி ஒத்திவைப்பு, அமைச்சர் ஜலிஹா அறிவிப்பு. தலைநகரில் புதிய மேம்பாட்டு திட்டங்களுக்கு அனுமதி வழங்கும் நடவடிக்கைகள் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது என்று கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா இன்று அறிவித்தார். தலைநகரை பாதுகாக்கும் நோக்கில் ஒரு பணிக்குழு அமைக்கப்பட உள்ளது. இப்பணிக்குழு அமைக்கப்படும் வரையில் தலைநகரில் அனைத்து புதிய வளர்ச்சி திட்டங்களுக்கும் அனுமதி வழங்குவதில் தாமதம் ஏற்படும். கோலாலம்பூர் இன்னமும் பாதுகாப்பான சூழ்நிலையில் உள்ளது. ஆனால் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுற்றி பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். குறிப்பாக ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவிற்கு அருகிலுள்ள நில அமிழ்வு இடங்களை சுற்றி மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் அப்பகுதியில் இருந்து விலகியிருக்க அதிகாரிகள் ஏற்கனவே உறுதி செய்துள்ளனர். பந்தாய் டாலாம் கழிவு நீர் சுத்திகரிப்பு மையத்தை பார்வையிட்ட பின் அவர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். சிமெண்ட் தரையில் புதைக்கப்பட்ட குழந்தையின் சடலம் மீட்பு, வீட்டில் வாடகைக்கு இருந்த பெண்ணுக்கு police வலைவீச்சு. இங்குள்ள தாமான் ஸ்ரீ ரோக்காம் ஜலான் பசாரில் உள்ள ஒரு வீட்டின் சிமெண்ட் தரையில் புதைக்கப்பட்ட பெண் குழந்தையின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அந்த வீட்டில் முன்பு வாடகைக்கு இருந்த இந்தோனேசிய பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த 3 ஆண்டுகளாக அவ்வீட்டில் மாதம் 400 வெள்ளி வாடகைக்கு தங்கியிருந்த இந்தோனேசிய மாது கடந்த மாதம் தலைமறைவாகி விட்டதாக வீட்டின் உரிமையாளர் புகார் அளித்துள்ளார் என்று ஈப்போ மாவட்ட police தலைவர் ACP Abang Zainal Abidin Abang Ahmad கூறினார். வாடகைக்கு கொடுத்த வீட்டிலிருந்து ஒரு வீடு தள்ளி அதன் உரிமையாளர் குடியிருந்து வந்ததாக கூறிய அவர், மாதந்தோறும் வாடகை பணத்தை பெறச் செல்லும் போது அம்மாது கர்ப்பமாக இருப்பதை கண்டுள்ளார் என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார்.